வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். நாம் திருமணம் செய்வதே நமக்கு வாழ்நாள் முழுவதும் இதுவரையிலும் நமக்கு பெற்றோர்கள் உதவிகரமாக இருந்தார்கள். அவர்கள் வயதான ஆன காரணத்தினாலே இனிமேல் அவர்களுடைய உதவியை அவ்வளவாக எதிர்பார்க்க முடியாது என்பதனாலோ என்னவோ, திருமணத்திற்கு பிறகு நமக்கு நம்முடைய கடைசி காலம் வரையிலும் நமக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றுதான் நாம் திருமணம் செய்கின்றோம். அதற்கு பெயர்தான் வாழ்க்கை துணை. ஆணுக்கு பெண் மனைவி, பெண்ணுக்கு ஆண் கணவன். அந்த உறுதுணையாக இருக்க வேண்டியவர்கள் எப் எல்லோருக்குமே நல்லபடியாக அமைய வேண்டும். அப்படி அமைந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சில பேருக்கு அந்த வாழ்க்கை துணை என்பது உதவி இல்லாமல் போவதோடு மட்டுமல்லாமல் உபத்திரமாகவும் கேவலப்படுத்துவதாகவும் அமைவது உண்டு. ஆனால் பலருக்கும், பெரும்பாலான பேருக்கு நாம் முறைப்படி திருமணம் செய்து வைப்பதிலும் சரி, காதல் திருமணத்திலும் சரி, அந்த மனைவி வந்த பிறகு அந்த நபருக்கு அந்த வாழ்க்கை துணையினாலே அந்த நபருக்கு பலவிதமான உதவிகளும் கிடைக்கின்றன. அந்த அதற்கு பல அதிர்ஷ்டங்களும் உண்டாகின்றன. வாழ்க்கை துணை வந்த பிறகு அந்த வாழ்க்கை துணையினால் அவருக்கு பல உதவிகளும் கிடைக்கின்றன, பலவிதமான அதிர்ஷ்டங்களும் அவருக்கு கிடைக்கின்றன. அவ்வாறு அமைவதற்கு ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்பது கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம், களத்திர ஸ்தானம் எனப்படுவதாகும். அந்த பத்தாம் இடம் என்பது லக்னத்திலிருந்து பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், பெயர் ஸ்தானம், புத புகழ் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானமாகும். ஆகவே அந்த கணவன் மனைவி ஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு அதிபதி ஜீவனஸ்தானம், புகழ்ஸ்தானம் ஆகிய ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் அமர்ந்துவிட்டால், ஏழுக்குடையவன் பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கை துணையின் மூலம் பலவிதமான உதவிகள் கிடைக்கும், அவருக்கு பல அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல உதவிகரமாகவும் இருக்கும். மேலும் அந்த வாழ்க்கை துணை வந்த பிறகு அவருக்கு வாழ்க்கையிலே பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும்.
அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே பலவிதமான உதவிகள் கிடைக்கும். மேலும் திரு திருமணத்திற்கு பிறகு அந்த வாழ்க்கை துணை அமைந்த பிறகு அவருக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை, அந்த துணை மூலமாக அந்த ஜாதகருக்கு பலவிதமான உதவிகள் கிடைக்கும். மேலும் அந்த வாழ்க்கை துணை அமைந்த பிறகு அவருக்கு பல அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த ம கடகம் லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வந்த பிறகு அந்த வாழ்க்கை துணையின் மூலமாக அவருக்கு பலவிதமான உதவிகள் வந்து சேரும். மேலும் அந்த வாழ்க்கை துணை அமைந்த பிறகு அவருக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் சிம்மம் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையின் மூலமாக பலவிதமான உதவிகள் வந்து கிடை சேரும். அது மட்டுமல்லாமல் அந்த வாழ்க்கை துணை அமைந்த பிறகு அந்த ஜாதகருக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி மீ குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு அந்த வாழ்க்கை துணையின் மூலம் பலவிதமான உதவிகள் வந்து சேரும். மேலும் அந்த வாழ்க்கை துணையினாலே பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவன் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு அந்த வாழ்க்கை துணையினாலே பலவிதமான உதவிகள் வந்து கிடைக்கும். மேலும் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் அவருக்கு வந்து சேரும் அந்த வாழ்க்கை துணை அமைந்த பிறகு. அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையினாலே பலவிதமான உதவிகள் வந்து கிடைக்கும். மேலும் அந்த வாழ்க்கை துணையினாலே பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும் அவருக்கு.
அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஏழாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் இருந்தால், தனுசு லக்னத்தில் பத்தாம் இட லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் புதன் புதன் பகவான் இருந்தால் கேட்கவே இல்லை, தேவையில்லை. அந்த கன்னி லக்னம் என்ற பத்தாம் இடமும் தனுசு லக்ன லக்னத்திற்கு பத்தாம் இடமாகிய கன்னியும் அந்த புத பகவானுக்கு சொந்த வீடு மற்றும் உச்ச வீடும் ஆகும். ஆகவே தனுசு லக்னத்தில் பிறந்த ஜாதகத்திலே பத்தாம் இடத்திலே புத பகவான் இருந்தால், ஏழுக்குடிய புத பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் அங்கே ஆட்சி உச்சம் பலம் பெற்று பெற்று இருப்பதனாலே அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையினாலே பலவிதமான உதவிகள் வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் பலவிதமான அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும் அந்த ஜாதகருக்கு. அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு பத்தாம் இடமாகிய துலாத்தில் இருந்தால், அதாவது ஒருவர் மகரம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த மகரம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார் என்பது பொருளாகும். ஆகவே மகரம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பிறந்தவருக்கு திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையின் மூலம் பலவிதமான உதவிகளும் சேரும், பல அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் கும்பம் லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்திலே விருச்சிகத்தில் இருந்தால், அதாவது கும்பம் லக்னத்திலும் கார்த்திகை மாதத்திலும் ஒருவர் பிறந்திருந்தால் அந்த கும்பம் லக்னத்திற்கு ஏழுக்குடையவன் பத்தாம் இடத்தில் இருக்க அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு அந்த வாழ்க்கை துணையின் மூலம் பலவிதமான உதவி உதவிகளும் கிடைக்கும், பலவிதமான அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடமாக கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையின் மூலம் பலவிதமான உதவிகள் சேரும். அது மட்டுமல்லாமல் அவருக்கு திருமணத்திற்கு பிறகு பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வந்து கூடும் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியானவன் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருந்தால் எந்தெந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எது எது ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதி யார், அவர் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையின் மூலம் பலவிதமான உதவிகள் வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் பலவிதமான அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.